அனைவருக்குமே வணக்கம் ஹிந்துக்கள் அவங்களுடைய வீட்டு முன்னாடி கோலம் போடக்கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இந்த சம்பவம் தற்போது இணையதளத்தில் இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு இந்த கிருஷ்ணகிரி சேலம் நெடுஞ்சாலையில் ஆவினுக்கு எதிரே முல்லை நகர் பகுதியில் இந்துக்கள் வந்து தங்களுடைய வீட்டின் முன்பு வாசல்ல கோலம் போடக்கூடாதுன்னு இஸ்லாமியர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கும் இந்த செயலை இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கின்றது பாதிக்கப்பட்ட நபர் இந்து முன்னணியிடம் புகார் கொடுத்திருக்காரு இந்த வீடியோ

இப்போ நாங்கள் வந்து இந்து முன்னணியக்கிட்ட மனு கொடுத்துருக்குறோம் எங்களுக்கு இது கோலம் போகிறதுக்கு உரிமை வேணும் தண்ணி தெளித்து கோலம் போகிறதுக்கு எனக்கு உரிமை வேணும் இதுக்கு எனக்கு என் முடிவு சொல்லுங்கள் எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் சார் சார் எனக்கு எப்படியாச்சும் எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்னால் முடியல தினம் தினம் நான் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து கோலம் போடுற வரைக்கும் ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணு இப்படி பார்க்குறாங்களே எந்த விதத்தில் இது நியாயம் எனக்கு உடம்பெல்லாம் பூசி போகுது அசிங்கமாகக்குது இன்றைக்கி வீடியோ வேறு எடுத்துட்டாங்க சார் எப்படி சார் நான் இந்த போய் எங்கள் வீட்டுக்கார் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வராங்க இந்த வீட்டில் நான் ஒருத்தி எப்படி சார் இருக்கிறது ஒரு பொண்ணுக்கு என்ன சார் பாதுகாப்பு இருக்குது எனக்கு கேவலமாக்குது சார் தினமும் வந்து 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 நான் கோலம் போடும்போதெல்லாம் தண்ணி தெளிக்கிறதுலேருந்து என்னை நின்று பார்க்குறாங்க சார் நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட எனக்கு ஒரு முடிவு கிடைக்காதுக்கு சார் எனக்கு இந்த இந்து முன்னணி மூலம் இந்து முன்னணி கிட்ட நான் மனு கொடுக்குறேன் எனக்கு இப்போயாவது நீங்கள் ஒரு நல்ல முடிவு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குது சார் இல்லை கையெடுத்து வேண்டி கேட்டுக்கிறேன் நான் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுக்கு உரிமை எனக்கு வேணும் சார் கைச்சக்கா ஒரு வீடியோ வந்து ஒரு பம்பளை வந்து கோலம் போடுறது வீடியோ எடுத்துக்கிறாங்க இந்த பாய் இது எந்த நாட்டில அழுக்குமா பாருங்க இது சூப்பர் எல்லாம் ரிகார்ட் பண்ணுங்க என்னென்ன வார்த்தை வருது எல்லாத்தையும் ரிகார்ட் பண்ணுங்க என் பாப்பா குப்பை தான்